அடங்கி இருப்பேன், அருமையாய் இருப்பேன். Praise the Lord. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். 1 பேதுரு 5:6. அடிமட்டத்திலே சாதாரண நிலைமையிலே யாரும் இருக்க விரும்ப மாட்டோம். சமுதாயத்திலே உயர வேண்டும், அந்தஸ்திலே உயர வேண்டும், வருமானத்திலே உயர வேண்டும் என்றுதான் விரும்புவோம். ஆனால் சிலர் ஏற்ற காலத்திலே உயரும்படி அடங்கியிராமல் குறுக்கு வழிகளில் முயன்று முன்னேற முயற்சித்து தோல்வியை சந்திப்பதை நாம் பார்க்கின்றோம். தலைவியின் கைக்குள் அடங்கியிராமல் அலைந்து திரிந்த ஆகாரை பார்த்து தூதர் சொன்னார், நீ உன் தலைவியிடம் திரும்பி போய் அவருக்கு பணிந்து நட என்று. அப்படி ஆகார் திரும்பிச் சென்று அடங்கி இருந்த பொழுது ஆண்டவர் ஆகாரின் சந்ததியை பெருக பண்ணினார் என்று நாம் தொடக்க நூல் ஆதியாகமம் 16:9 வாசிக்கின்றோம். குஞ்சுகள் தக்க பருவம் வரும் வரையிலும் கூட்டுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். காலத்திற்கு முந்தி பறக்க நினைத்தால் ஆபத்திலேதான் போய் முடியும். ஆண்டவர் யோசுவாவை உயர்த்துவதற்கு முன்பு ஏறக்குறைய 40 ஆண்டுகள் மோசேக்கு கீழே பொறுமையாய் அவர் அடங்கி இருந்தார். எலிசாவை உயர்த்துவதற்கு முன்பு ஏறக்குறைய 14 ஆண்டுகள் மூத்த இறை வாக்கினரான எலியாவின் கைக்கு கீழ் அடங்கி பொறுமையுடன் அவர் காத்திருந்தார். அப்படியே யோசேப்பு எகிப்திலே உயர்த்தப்படுவதற்கு முன்பு ஏறக்குறைய 13 ஆண்டுகள் பொறுத்திருந்தார். ஆபிரகாம் ஆண்டவரால் வாக்கு பண்ணப்பட்ட ஈசாக்கை சுதந்திரித்துக் கொள்வதற்கு 25 ஆண்டுகள் காத்திருந்தார். ஆம், காத்திருக்கிற காலம் வீணாக்கப்பட்ட காலம் அல்ல. தெய்வீக பலத்தாலும் வல்லமையாலும் இடைக்கட்டி கொள்வதற்கு ஏற்ற காலம் அது. ஆம் அன்பானவர்களே, ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. பிரசங்கி சபை உரையாளர் 3:1. ஆண்டவர் நம்மை உயர்த்துவதற்கும் ஒரு காலம் நிச்சயமாகவே உண்டு. அவர் ஒவ்வொன்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார் என்று நாம் நீதிமொழிகள் 13:12 வாசிக்கின்றோம். நெடுநாள் எதிர்நோக்கி இருப்பது மனச்சோர்வை உண்டாக்கும், விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை பெறுவது போலாகும் என்று. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலை உண்டு. கானாவூரில் திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது தந்தையின் வேலைக்காக இயேசு காத்திருந்தார். ஏற்ற வேலை வந்த பொழுது தண்ணீரை திராட்சை ரசமாக்கி கொடுத்தார். ஆண்டவர் ஒருபோதும் அவசரப்பட மாட்டார். அவருடைய கடிகாரம் முந்தியும் ஓடுவதில்லை, பிந்தியும் ஓடுவதில்லை. நமக்கென்று வைத்திருக்கிற காலத்திலே ஆண்டவர் நம்மை மேன்மையாய் உயர்த்துவார். இயேசு கிறிஸ்துவும் கூட வாலிப வயதிலே உடனடியாக ஊழியத்தை செய்ய வந்து விடவில்லை. 30 வருடங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். திருமுழுக்கு பெறும்படி, ஞானஸ்தானம் பெறும்படி யோர்தான் நதிக்கரைக்கு வந்தார். பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்பட்ட பிறகுதான் அவர் ஊழியத்தை ஆரம்பித்தார். பூமியிலே அவருக்கு ஊழியம் செய்ய கிடைத்த காலம் 3.5 ஆண்டு காலங்கள்தான். பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் ஆயுள் நாளெல்லாம் பேசிய வார்த்தைகளை பார்க்கிலும் இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டுகளில் பேசிய வார்த்தைகள், உபதேசங்கள் எவ்வளவு சிறப்புடையது. அதை குறித்து சாட்சி கொடுத்த சேவகர்கள், அந்த மனுஷன் பேசினது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லையே என்றார்கள் என்று நாம் யோவான் 7:46 வாசிக்கின்றோம். ஆம், நாம் ஆண்டவருடைய கரத்திலே அடங்கி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரணமாக கொக்கை கவனித்து பார்த்தோம் என்றால் அவை தகுதியான மீன் வருவது வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்குமாம். அதனால்தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு என்று. ஆம் அன்பானவர்களே, சரியான மீன் வரும்பொழுது காத்திருந்து லபக்கென்று கொத்தி பிடித்து கொள்ள காத்திருக்கக்கூடிய கொக்கை போல நாமும் ஆண்டவருடைய நேரத்திற்காக காத்திருப்போம். ஜெயம் பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். செபம் செய்வோம். அன்பின் தேவனே, உமது பலத்த கரங்களுக்குள் அடங்கியிருந்தால் எவ்வளவு மேன்மை என்பதை நாங்கள் அநேக முறை எங்களது வாழ்க்கையில் உணர்ந்திருக்கின்றோம். இனிமேலும் நாங்கள் உம்மையே சார்ந்து உமது வேலைக்காக காத்திருக்கும் மனதை எங்களுக்கு தருவீராக. ஆமேன்.